ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பெருநாளைக்கு அரபு நாட்டில் சவுதி அரேபியாவில் விருந்து வைக்கிறாங்க. அதாவது அவங்களோட ஃபேமிலிக்கெல்லாம். ஸோ அதை பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். அந்த விருந்தில் என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கஃபீல் வந்துட்டு அவங்க ஃபேமிலி எல்லா ரிலேட்டிவ்க்கும் போய் சொல்லிட்டாங்க. அவங்க எல்லா அவங்களோட விருந்தாளி எல்லாரும் சொந்தக்காரவங்க எல்லாரும் நேராக வருவாங்க. வந்துட்டு அங்கே சமைச்சு சாப்பிட போகிறாங்க. அவங்களோட சேர்ந்து நம்மளும் சாப்பிட போகிறோம். அதை பற்றி தான் அந்த முழுக்க முழுக்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, எங்கே போயிட்டு அது மாதிரி நடக்குது வைக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறது. ஸோ நிறைய டிரைவர்லாம் வருவாங்க. அந்த டிரைவரெல்லாம் பார்க்குறோம். எத்தனை டிரைவர் வருவாங்கன்னு தெரியல. ஸோ அவங்களோடலாம் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு எப்படி அதை பற்றி இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, நமக்கு ஹஜ்ஜி பெருநாளைக்கு வந்துட்டு என்னோடய வீட்டிலேருந்து வந்து 2 ஆட்டுத்தலை, 1 கிலோ கறி, அப்புறமாட்டி ஈரல், கொழுப்பு, இந்த மாதிரி நிறையா வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோவுக்கு மேலே வரும். எல்லாமே கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு யார் யார் என்னென்ன கொடுத்துருந்தாங்க, ஹஜ்ஜி பெருநாளைக்கு வந்துட்டு கறி என்னென்ன கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு தெரிஞ்சுக்கிடுவோம். ஓகே கைஸ், இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அங்கே போயிட்டு என்னென்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நம்ம ஃபேஸ்புக் பேஜ் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அதாவது ஜெனி காத்துன்னு சொல்லி தான் இருக்கும் இந்த சின்ன அந்த பாருங்கள் லோகோ தெரியுதுல, இதுதான். இதில் போயிட்டு மறக்காமல் எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்கே இதில் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் அதுலேயும் போட போகிறோம். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். மறக்காமல் வந்து எனக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா, ஹஜ்ஜி பெருநாளைக்கு வந்துட்டு இஸ்ராக்கு மேடம்லாம் வந்திருக்காங்க. அவங்கள வந்துட்டு கொண்டு வந்து விட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ இங்கே தான் சமைச்சு எல்லாம் சாப்பிட்றாங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்துட்டு சாப்பாடு இங்கே சாப்பாடு வரும். இங்கே சாப்பாடு வந்துட்டு மந்தி கொடுப்பாங்க. ஸோ நான் அதை வீடியோ காமிக்கிறேன். அதுவும் எப்படி வருதுன்னா பெரிய சகனில் தான் வரும், ஓகேங்களா? அதில் வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வந்து எவ்வளோ இஸ்திரா இருக்குது, எவ்வளோ வீடு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறேன். ஒவ்வொரு வீடாக காமிக்கிறேன் பாருங்கள். கைஸ், இங்கே பாருங்கள், இது ஒன்று, ஓகேங்களா? அடுத்து இந்த ஒன்று இருக்குது. ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எக்கச்சக்கமாக இருக்குது, ஓகேங்களா? அதே மாதிரி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு கேட்டிங்கன்னா இதுதான். ஸோ என்னோடய கஃபிலு, என்னோடய மேடமு எல்லாமே வந்துட்டு இங்கே தான் வந்திருக்காங்க. இங்கே தான் இருக்கிறாங்க. உள்ளே இருக்க பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க விளாட்றதுக்கு, அப்புறம் மஜ்லிஸ் மாதிரி உட்காந்து எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. இது நான் வந்திருக்க இடம் வந்து பாலைவனம். பாலைவனத்தில் இது மாதிரி எல்லா இடத்துலையும் ரெடி பண்ணி சூப்பராக பண்ணுறாங்க. பெருநா வந்துட்டாவே பெருநாள் வந்துட்டாவே உங்களுக்கு தாங்க ஜாலியாக இருக்குது. சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க, ஒரு இடம் விடாமல். ஓகேங்களா? எல்லாருமே ஏன் இங்கே மட்டும் கிடையாது, சவுதியில், கத்தார், குவைத் எல்லா நாட்டிலையுமே இதே ஒரு ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த பெருநாள் கொள்ளையெல்லாம் கொண்டாடுவோம். பெருநாள் கொள்ளைக்கு போவோம், அடுத்து வெளியே போய் படத்துக்கு போவோம். ஸோ எங்கேயாச்சும் சுற்றுவோம்ல, அது மாதிரி. ஆனால் இவங்க வந்துட்டு ஃபேமிலி, எல்லா ஃபேமிலியும் ஒரு இடத்துக்கு வர சொல்லி அங்கே சமைச்சு எல்லாம் உட்காந்து ஒன்றா பேசுவாங்க. ஸோ சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இப்போ என்ன சாப்பாடு தராங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க.
செம்மையாக இருக்குங்க மட்டன் மந்திங்க. அப்படியே ஒரு முழு ஆடை அப்படியே படுக்க போட்டு வச்சுருக்கானுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா என்னென்னு தெரில. ஸோ நிறைய பேர் இது மாதிரி சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஆனால் வீட்டு டிரைவராக இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். அதுவும் பெருநாளைக்குன்னா விருந்து, ஒவ்வொரு வீட்டில் விருந்து வச்சு கூப்பிடுவாங்க. அந்த டயத்தில் நம்மளும் சாப்பிட தான் போக முடியும். டிரைவர்களுக்குன்னு தனியாக ரெடி பண்ணி எல்லாம் வச்சுருப்பாங்க. அங்கேயும் போயிட்டு சாப்பிடுவோம். நிறைய டிரைவர் வருவாங்க. செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி சாப்பிட்டேன், வேறு லெவலில் இருந்துச்சு. ஒரு வெட்டு தாங்க. ஆட்டு தலை இருக்குது, ஆட்டோட ஃபுல்லாக என்ன சொல்கிறது, ஒரு முழு ஆடை தூக்கி வச்சுருக்காங்க. நான் பாட்டுக்கு பெப்சியை குடிச்சிக்கிட்டு வேறு லெவலில் என்ஜாய் பண்ணேன். செம்மையாக இருந்துச்சுங்க. சரியான சாப்பாடு தாங்க. தாம்பூலத்து நிறைய இங்கே பார்த்து.
கைஸ், நம்ம வரும்போது 2 பெப்சி எடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு. வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? செம்மையாக செஞ்சாங்க. எங்கேன்னு கேட்டீங்கன்னா என் கஃபிலோட பார்ட்டி தான் நினைக்கிறேன். செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவல் சாப்பாடுங்க. என்னால் சாப்பிட முடியல. சாப்பாடு இப்போ போயிட்டு எடுத்துகிட்டு வரலாம், ரூமில் போயிட்டு சாப்பிட்றதுக்கு. ஸோ எனக்கு அது ஒரு பிடிக்கல. எல்லோரும் எடுத்துகிட்டு போகிறானுங்க, ஆனால் நமக்கு அப்படிலாம் கிடையாது. நம்ம எடுத்தது 2 பெப்சி மட்டும்தான். இந்த 2 பெப்சியை மட்டும் எடுத்துக்கிட்டு அதோட வந்தாச்சு. இப்போ மறுபடியும் போவேன், போயிட்டு மறுபடியும் பெப்சி எடுத்துகிட்டு வருவேன். ஸோ நமக்கு எது பெனிஃபிட்டோ அதை தான் எடுக்கணும். ஏன் கறி சாப்பாடு எடுத்துகிட்டு வரலான்னா, நான் என் ரூமில் கறி இருக்குது. இன்றைக்கி என் கஃபிலெல்லாம் கொடுத்ததெல்லாம் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. ஓகேவா? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு டிரைவர் இங்கே இருக்கிறான், பாவம். அவன் சாப்பிடலையா என்னன்னு தெரியல, கேட்போம். أكل خلاص؟ هذا بيت؟ مدام هنا يجي؟ مدام وين هنا؟ معلوم ما معلوم عربي. Madam وين؟ Madam, where is the madam? Where are you, madam?
English, English.
Your madam, where are you?
English, speak English.
Okay, madam English? Madam, madam English. Madam.
Madam.
Where is the madam?
Here, madam.
Here? Oh, in not eating?
No, no work.
هنا. تعال تعال.
Guys, இவனுக்கு சொல்லி புரிய வைக்க முடியல. இவன் தான் பாருங்க, தலைவன் வந்துட்டு இன்ன வரைக்கும் சாப்பிடவே இல்லை, பாவமாக இருக்குது. இந்த பாருங்க இருக்கு. ஸோ இவன் ரொம்ப நேரம் இருந்தான். நான் சாப்பிட்டு வந்துட்டேன். என்னோட கஃபில் கூப்பிட்டு என்னை சாப்பாடு கொடுத்தாரு. இவனுக்கு யாருமே சொல்லலை அவளுக்கு. ஸோ நம்ம போய் சொன்னால் அதை சாப்பிடுவான். நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தா கூட கொடுத்துருப்பேன். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நான் சாப்பிட சொன்னால் கொஞ்சம் சாப்பிடுவான், நான் பாவம் தானே. ஏன்னா மணி என்ன 11:30 மணி 12 மணி ஆச்சுங்க. ஸோ சரி வாங்க, நம்ம அவனை கொண்டுட்டு போயிட்டு அங்கே விட்டுட்டு சாப்பிட சொல்லுவான். கைஸ், நம்ம கூட்டிகிட்டு போய் வச்சு சாப்பாடு கொடுத்துட்டோம் பாவம். சரி, நான் அப்பயே போகும்போது கூட்டிகிட்டு போயிருக்கேன் நான் அவனை. ஸோ ரொம்ப கஷ்டமாச்சு. எனக்கு தெரியாது. நான் இப்போ வந்து கார்லேயே தான் உட்காந்துருந்தான். கேட்டேன் சாப்பிட்டியா என்னடான்னு, இல்லைன்னு சொன்னான். அவனுக்கு அரபியும் தெரில, இங்கிலீஷும் தெரில. எனக்கே சத்த நேரத்தில் சாவடிச்சிட்டான். இங்கிலீஷில் பேசுங்கிறான், இங்கிலீஷில் சொன்னாலும் கேட்க புரிய மாட்டேங்குது அவனுக்கு. ஸோ இந்தோனேசியாக்காரங்களுக்கு வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இங்கிலீஷ் தெரியாது. Indonesia?
No, Philippine.
Philippine English you don't know? You don't know English?
Malum.
It மாலுமா? அந்த மாஷி மாலும் இங்கிலீஷ் அரபி பஸ்.
Understand? Understand, understand.
Understand. அதாவது அவனுக்கு இங்கிலீஷ் மட்டும் புரியுங்கிறான். நான் மேடம் மேடம் சொன்னால் ஒன்றுமே புரியலை. ஸோ அதோட போகிறான் பாவம். அந்த பாருங்க, இவங்கெல்லாம் ரொம்ப குட்டியாக இருக்க. நானே ஒரு குட்டை தான், என்னோடலாம் ரொம்ப குட்டியாக இருக்கிறான். Wine Beth Beth exit 28 your home exit Badiala.
My home, Philippine, Manila.
Philippine Mall இல்லை, here here madam madam here.
Philippine. Ah, here, here.
Ah
30 minutes.
location
Location.
guys, இதை பாருங்க, நான் எவ்வளோ குட்டுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
Here.
ஸோ ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன் பிலிப்பினியில் இருக்கவங்களுக்கு அதிகமாக இங்கிலீஷ் தெரியும், சூப்பராக பேசுவாங்க.
Here.
Your map.
Here a location.
Oh arms yesterday I coming here.
Coming here.
Yesterday here party madam.
Party.
Hey, yesterday I coming here, you know.
ஏய், I understand guys. நேற்று அந்த இடத்துக்கு தான் போயிருந்தேன். போயிட்டு ஆனால் இவனை நான் கவனிக்கலை. நான் கார்லேயே இருந்தேன். அப்புறம் நான் போகாமல் சாப்பிட்டு போயிட்டேன். அப்புறம் மேடமை கூட்டிகிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்துட்டு எங்களோட கஃபில் வந்து பார்ட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு இங்கெல்லாம் வந்திருந்தாங்க, இருந்தாங்க. நிறைய பேரும் நிறைய டிரைவர் வருவாங்கன்னு பார்த்தேன், யாரையும் காணோம். இவன் மட்டும் தான், பிலிப்பினி மட்டும் தான் வந்திருக்கான். ஸோ இவன் இங்கிலீஷும் தெரில, அரபியும் தெரியல. பாவம், கேட்டால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சொன்னான் பதில். கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்டோம். அப்பயே நான் கூட்டிகிட்டு போயிருந்தா நிறையா கறி இருந்துச்சுங்க. அரபிக்காரங்களோட சாப்பிடும்போது நான் சாப்பிட்டேன். என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அப்போம்போது சூப்பராக இருந்துச்சு. அரபிக்காரங்க இருக்கும் போதுட்டு நான் சாப்பிடும்போது, ஏன்னா அப்போம்போது நிறைய கறியெலாம் இருக்கும். நான் அரபிக்காரங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டேன்னா, இவனே அப்போயே கூட்டிகிட்டு போயிருந்தா சூப்பராக சாப்பிட்ருக்கலாம். பெப்சி இது எல்லாமே குடிச்சிருக்கலாம். சூப்பராக நிறைய இது இருந்துச்சு திங்ஸ்லாம். இப்போ கூட்டி போனேன், எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு இருந்துச்சு, அதை மட்டும் சாப்பிட்டான். ஸோ சவுண்டு மட்டும் தான் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். சவுண்டு மட்டும் தான் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தன் இப்படி வண்டி ஓட்டிகிட்டு போகிறான், சரட்டிக்கிட்டு வீலிங் பண்ணிட்டு போகிறான். சரி, நல்லபடியாக இருந்துட்டு போகட்டும். இங்கே நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவானுங்க, வீலிங் பண்ணிக்கிட்டு வண்டி அங்கங்கே பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி மாதிரி கவுத்து போட்டு வச்சுருப்பானுங்க. ஓகே கைஸ், அப்புறம் மறுபடியும் பேசுவோம். சரி, சகோதரருக்கும் சாப்பாடு வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ அவரோட பேசிக்கிட்டே நான் அப்படியே இருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.